Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடி பாக்கியதாரோடைய குழுக்கள் தான் இருக்குது இன்றைக்கி. இன்னைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திங்கட்கிழமை நாள் கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான மெத்தட்ஸ் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரிங்களா. இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்தாங்க, ஆறுன்னு கொடுத்தாங்க சரிங்களா. நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக வந்து ஜீரோ நாற்பத்தி அஞ்சு, இது ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் தான் ஜீரோ நாற்பத்தி ஆறுன்னு, அது திரும்ப மறுபடியும் ரிட்டர்ன் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு நட்டாங்க பாக்கியத்தாரோடது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி பதிமூணாவது ட்ரா சரிங்களா. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு பிடியோடைய பதிமூணாவது ட்ரா சரிங்களா. இதில் வந்து நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு வந்து இந்த மாதத்தில் ஆடப்பட்ட நம்பர் நூற்றி பத்தொம்போது ஒன்று ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு, அதே மாதிரி முன் முந்நூற்றி முப்பத்தி ஏழு சரிங்களா. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும், சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அடுத்து வந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம் சரிங்களா. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு தான் இருக்குது சரிங்களா. அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி அறுநூத் ஜீரோ நாற்பத்தி அஞ்சு பதிமூணாவது ட்ரா சரிங்களா. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அந்த பிடியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நமக்கு வந்து டபுள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நூற்றி பத்தொம்போதுங்கிறது டபுள்ஸ் தான், ஜீரோ நாற்பத்தி நாலுங்கிறது டபுள்ஸ் தான், முந்நூற்றி முப்பத்தி ஏழுங்கிறதும் நமக்கு டபுள்ஸ் நம்பர் தான் சரிங்களா. அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை நமக்கு மறுபடியும் நாளைக்கு டபுள்ஸ்க்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் கணக்கில் வருது. பட் இன்றைக்கி சிங்கிள் நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. பட் இருந்தாலும் பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம் சரிங்களா. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது சரிங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு யாராவது நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கான ஒரு சேனலாக தான் கொண்டு வந்துடும். ஏன்னா முழுக்க முழுக்க நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் உடைய பொழுதில் நீங்கள் எதாவது நம்ம வந்து ஒரு நாளில் ஒரு காசை செலவு பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு நஷ்டம் சரிங்களா. அது மாதிரி நம்ம செலவு பண்ணுறது நஷ்டம் அப்படிங்கிற போது நமக்கு வந்து இந்த மாதிரியான ப்ளே பண்ணுற விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய சந்திராசிரமம் இருக்கா இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கே உங்களுக்கு நீங்கள் செலவு அதிகமாக இருக்குமா இல்லை கஷ்டம் அதிகமாக இருக்குமாங்கிற எல்லாம் சூ கம்ப்ளீட் டீட்டெயிலாக நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குது, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு என்ன திசைக்கு நல்லாயிருக்கும், என்ன கலர் நல்லாயிருக்கும், என்ன நம்பர் நல்லாயிருக்கும், எல்லாமே ஏ டு ஜெட்டு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது வந்து நாம் வந்து இப்போ ஜோதிடம் படித்ததுனால நம்ம அதை ஃப்ரீயாகவே உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தான் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எந்த சேனலுக்காரங்களுக்கு யூஸாக இருக்கோ இல்லையோ நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ். ஏன்னா நமக்கு வந்து நம்ம அதிர்ஷ்டத்தை பேஸை வச்சு தான் நம்ம விளையாடுறோம். அப்படி அதிர்ஷ்டத்தை பேஸை வச்சு விளையாடும் போது கட்டாயமாக நமக்கு வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகணும் சரிங்களா. ஓகே, அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குது, இதுலேருந்து நாளைக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C board ஒன்றாம் நம்பர் தாங்க இருக்கிறதுலே பெண்டிங் நம்பர் அதிகம், பதினெட்டு அதே மாதிரி பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாறு. அப்போ இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினொன்று, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் நாலு. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பரும். சரிங்களா? ஏன்னா சின்ன நம்பர்கள் பூராமே அதிகமாக பெண்டிங் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? ரெண்டாம் நம்பரும் பி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் சி போர்டுலேயும் பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பெண்டிங். சரிங்களா? அடுத்து ஏழாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் மட்டும் முப்பத்தி எட்டு நாளாக பெண்டிங். அதுவும் அதிகபட்சமான பெண்டிங் சி போர்டில் மட்டுமே இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. சரிங்களா? இனி வந்து ஒன்பது பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சேர்த்தினா இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு வந்துடும். சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. இன்றைக்கி கூட ஜீரோ தான் வந்துச்சு சி போர்டில். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு ஒன்பது நாளாக பெண்டிங். இதுவும் நாளையோட சேர்த்திங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் வந்துடும். இதுவும் ரெண்டு போர்டு. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஏழு. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா பத்து பதினொன்றுங்கிறது நமக்கு அதிக பெண்டிங் லிஸ்ட்டு தான் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி ஒன்பது எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதிமூணு, ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று தான். இது நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. அடுத்து ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. பி போர்டில் வந்து ஒரு பத்து, சி போர்டில் ஒன்று, அவ்வளோதான் ஆல்மோஸ்ட் இருக்குது பெண்டிங் நம்பராக. இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் பெண்டிங் நம்பரில் வந்து அதிகமாக வந்து பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வந்து பதினொன்று பத்தொம்பது ரெண்டு போர்டுமே இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஏழு பதினொன்று, ஏழு பதினொன்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, சாரி பத்து பதினொன்று, பத்தும் பதினொன்றும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னும் கூட ஒரு சில நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னா இதில் வந்து நமக்கு இந்த நம்பரை பாருங்கள், நூற்றி பத்தொம்போது இதுவும் டபுள்ஸாக. அடுத்து ஜீரோ நாற்பத்தி நாலு இதுவும் டபுள்ஸு. அடுத்து முந்நூற்றி முப்பத்தி ஏழு இதுவும் டபுள்ஸ். அப்போ இதை கனெக்ட் பண்ணி மேபி டபுள்ஸ்க்கான வாய்ப்போடு இந்த டாலர் நமக்கு மேட்சாக இருக்குது. நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதே இதே கூட திரும்ப கூட ஒன்று ஒன்றுன்னு ஆடினா கூட நமக்கு மறுபடியும் வாய்ப்புகள் இருக்குது. டபுள் ஒன்று மூணு ஒன்றா ரெண்டு ஒன்றா நம்பர் வந்து வச்சு ஆடினா கூட மறுபடியும் டபுள்ஸ் வரும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று, ஏழுக்கு ஒன்று, இந்த ஏதாவது ஒரு பக்கத்தில் மேட்ச் ஆகி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லை ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங் பதினொன்று பத்தொம்போது அதில் ஏதாவது மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே நமக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகிறக்கும் கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். எனக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? இதில் தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா நமக்கு ஜீரோ, ரொம்ப சின்ன வேல்யூ உள்ள நம்பர் ஜீரோ நாற்பத்தஞ்சு. அப்போ இதை விட கொஞ்சம் பெரிய வேல்யூ உள்ள நம்பர் தான் கொடுக்கணுங்கிறது என்னுடைய கணக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி சாரி நூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தி ஒன்று, முந்நூற்றி பதினஞ்சு, அதே மாதிரி முந்நூற்றி ப நூற்றி முப்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி பதிமூணு. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, பதிமூணு, முப்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று, பதினஞ்சு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐம்பத்தி நாலு. இதுக்குள்ளே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் ரெண்டு போர்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. சரிங்களா? அதெல்லாம் ரெண்டு போர்டு நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஆல் போர்டு நம்ம கொண்டு வந்திருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஜீரோ நாற்பத்தி அஞ்சு. ஏன்னா இந்த மாதம் போகிற சம்ருதினையும் நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக ஜீரோ ஜீரோ நாற்பத்தி நாலு, ஜீரோ நாற்பத்தஞ்சு, ஜீரோ இதுதான் மேக்ஸிமம் ஆனாங்க. அதை தான் நம்ம நேற்றும் சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர். மூணாம் ஜீரோக்கு மூணு, ஜீரோக்கு மூணுங்கிறது கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு. ஏன்னா பக்கம் பக்கமாக நம்பர்கள் எதிர்பார்க்குறதா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோக்கு மூணு, ஜி நாலுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, இந்த மாதிரி வரக்கும் நிறையா சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு நாலு, ஜீரோக்கு நாலுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஜீரோக்கு நாலுங்கிறதும் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாலுக்கு நாலுன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். அதே மாதிரி அஞ்சுக்கு நாலுங்கிறது ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் நாலாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான், பத்தொம்பது நாளாக பெண்டிங். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு நாளாக சி போர்டில் பெண்டிங். அதை நம்ம சி போர்டு டார்கெட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். பார்க்கலாம், ஏதாவது ரெண்டு நம்பர் மேட்ச் ஆனால் கூட நமக்கு நல்லா வின்னிங்காக இருக்கணும், அதான் பார்க்குறோம். பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டுமே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று ஜீரோக்கு ஒன்று நடலாம், இல்லை நாலுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று, இது ரெண்டு போர்டில் ஏதாவது ஒரு இடத்துல மேட்ச் ஆனால் கூட நமக்கு நல்ல ஒரு சக்கையான வின்னிங் தான் இருக்கும். அதனால தான் நம்ம இப்படி கொண்டு வரோம். நாலுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆகலாம், இல்லை அஞ்சுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆகலாம். ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு உள்ள நம்பர் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது சி பெருசு பெருசுக்கு சிறுசுங்கிற அந்த கணக்கு. அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்றுங்கிறது நமக்கு பெருசுக்கு சிறுசுங்கிற அந்த கணக்கில் மேட்ச் ஆயிரும். அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். மேபி அஞ்சாம் நம்பர் கூட மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து மூ ஜீரோக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, அதே மாதிரி அஞ்சுக்கு அஞ்சுன்னு கூட ரிட்டன் அடிக்கலாம். இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.